ஜன்ன ஜன்ன ஜன்னு தக்க தரி தாம் தன்ன தாம் தக தரிக்கிடத்தக்க கிர்ற கிட்ட கிண்ணம் தக்க தக்க தீன் தக்க தோம் தக தரிக்கிடத்தக்க தோம் தத்தும் தத்தும் தக்கிட்ட ஜன்னு தாம் திம்மி தாம் தக தரிக்கிடத்தக்க ஜம் தஜம் தஜம் தக்கிட்ட திம்மி தாம் கிட்ட தாம் தக தரிக்கிடத்தக்க ஜன்ன ஜன்ன கிர்ற கிட்ட ஜம் தரி ஜம் தரி கிட்ட தக்க ஜன்ன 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 கிர்ற கிட்ட தக்க ஜம் தரி ஜம் தரி கிட்ட தக்க த சுற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார். கற்ற தமிழது இனியது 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 நான் முற்ற பயனது பெருகுது மனமது உருகுது காண்.
சுற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார். கற்ற தமிழது இனியது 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 நான் முற்ற பயனது பெருகுது மனமது உருகுது கான்.
தோக்கிட்டத்தக்க தறி கிட்டத்தக்க தக்க தோக்கிட்டத்தக்க தறி கிட்டத்தக்க தக்க தி தோக்கிட்டத்தக்க தறி கிட்டத்தக்க ஜன்னுத்தாம் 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 ததச்சம் தத் திங்கிண்ணத்தம் தத்தச்சம் தத் திங்கிண்ணத்தம் தத்தச்சம் தத் திங்கிண்ணத்தம். சரவண பவ குகன் அழகன் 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 ஹரஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குருபரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன்.
சரவண பவகுகன் அழகன் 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 ஹரஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குருபரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன்.
தாம் தாம் தக்க தஜம் தீம் தீம் தக்க தஜம் தும் தும் தக்க தஜம் நம் நம் தக்க தஜம் தக்கிட்டத்தாம் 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 தக்க தரிக்கிடத்தம் தக்கத்தாம் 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 தக்க தரிக்கிடத்தம் தத்தாம் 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 தக்க தரிக்கிடத்தம்.
முருகா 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 மலராறு தனிலாறு மகவாக மலர்ந்திருந்தவன் குமரா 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 குமரா. மயிலேறி விளையாடி திருவாக தவழ்ந்துயர்ந்தவன் மலையாறு தனி சேவர் கொடியேந்தி மகிழ்ந்தமர்ந்தவன் மறையோதும் அடியாரை மனதேந்தி உகந்தருள்பவன். மலராறு தனிலாறு மகவாக மலர்ந்திருந்தவன் மயிலேறி விளையாடி திருவாக தவழ்ந்துயர்ந்தவன் மலையாறு தனி சேவர் கொடியேந்தி மகிழ்ந்தமர்ந்தவன் மறையோதும் அடியாரை மனதேந்தி உகந்தருள்பவன். எரிக்கும் நெருப்பின் பொறியென உதித்தவன் நீ, மயக்கும் மலைத்தேன் வள்ளியை மணந்தவன் நீ, வியக்கும் விதத்தில் சூரனை அழித்தவன் நீ, மனத்தால் நினைத்தார் வினையரகருள்பவன் நீ. எரிக்கும் நெருப்பின் பொறியென உதித்தவன் நீ, மயக்கும் மலைத்தேன் வள்ளியை மணந்தவன் நீ, வியக்கும் விதத்தில் சூரனை அழித்தவன் நீ, மனத்தால் நினைத்தார் வினையரகருள்பவன் நீ.
தோம் கிட்டத்தக்க தொண கிட்டத்தக்க தேதி நம் கிட்டத்தக்க நன கிட்டத்தக்க தேதி தோம் கிட்டத்தக்க தோம் கிட்டத்தக்க தேதி தக்குதி குத்த கிட்ட தக்குதி குத்த கிட்ட தொங்கிட கிடத்த கிடம் தங்கி கிடத்தக்க திக்கித்தான் திக்கித்தான்.